அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சகல பிரச்சனைகளுக்கும் நிவர்த்தி கிடைக்கக்கூடிய சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய மாந்திரீக பாதிப்புகள் அனைத்தையும் நீக்கக்கூடிய எளிமையான மாந்த்ரீகம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். உங்களில் பலருக்கு எதிரிகள், உறவினர்கள், நண்பர்கள் இவர்களால் ஏதாவது ஒரு காரணத்திற்காக செய்யப்பட்ட மாந்திரீக பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து ஒரு தனி நபரோ அல்லது குடும்பமோ வெளியே வருவதற்கு, அந்த மாந்திரீக கிரியைகளிலிருந்து முழுமையாக விடுபடுவதற்கு இன்று நாம் பார்க்க போகின்ற மாந்திரீக முறையானது கண்டிப்பாக உதவும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த விதமான மாந்திரீக பிரச்சனைகளாக இருந்தாலும் தீர்வே கிடைக்காது, எங்கு சென்று பார்த்தாலும் யாரிடம் செய்ய சொல்லி கொடுத்தாலும் இதற்கான விடிவு என்பது எங்களுக்கு கிடைக்கவே இல்லை என்று நீங்கள் மனம் வெறுத்து இருந்தால் இந்த முறையை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு மாந்திரிக பிரச்சனைகளில் இருந்து முழுமையான விடிவு கிடைக்கும். இதை செய்வது சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று நீங்கள் செய்தால் நற்பலன்கள் வெகு சீக்கிரமாக கிடைக்கும். சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று தும்மட்டிக்காய் மூலிகை செடிக்கு அதிகாலை நேரத்தில் முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தன குங்குமம் வை தூபதீபம் காட்டி எலுமிச்சை கனி பலி கொடுத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் முழுமையாக கூறி அதன் பிறகு அந்த மூலிகை கொடியிலிருந்து எட்டு தும்மட்டிக்காய்களை பறித்து எடுத்து வர வேண்டும். அதன் பிறகு அதே நாளில் ஊமத்தன் மூலிகை செடிக்கும் முறைப்படி முன்பு சொன்னது போலவே காப்பு கட்டி கனி பலி கொடுத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை ஓதி தூபதீபம் காட்டிய பிறகு ஊமத்தை செடியிலிருந்து எட்டு காய்களை பறித்து எடுத்து வர வேண்டும். அதன் பிறகு வெள்ளருக்கன் செடிக்கு முன்போலவே முறையாக காப்பு கட்டி மற்ற வேலைகளை செய்து முடித்த பிறகு அந்த வெள்ளருக்கன் செடியினுடைய நான்கு பக்கங்களிலிருந்து இரண்டிரண்டு பூக்களாக எட்டு பூக்களை மட்டும் பறித்து எடுத்து வர வேண்டும். இவ்வாறு எடுத்து வந்த இந்த மூன்று பொருட்களையும் மாந்திரீகத்தால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய தனிநபரோ அல்லது முழு குடும்பத்தில் உள்ள அனைத்து நபர்களோ ஒரு பெரிய மண் சட்டியில் நீங்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களையும் எல்லோருமாக சேர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக போட வேண்டும். முதலில் தும்மட்டிக்காய், அதன் பிறகு எடுத்து வைத்திருக்கக்கூடிய எட்டு ஊமத்தங்காய், அதற்கு மேல் இறுதியாக வெள்ளருக்கன் செடியிலிருந்து நீங்கள் பறித்து எடுத்து வந்திருக்கக்கூடிய எட்டு வெள்ளெருக்கன் பூக்கள் இவற்றை அந்த புது மண் சட்டியில் போட்டு அதன் மேல் ஒரு கைப்பிடி நிறைய குங்குமத்தை எடுத்து உள்ளே தூவிவிட வேண்டும். இவ்வாறு எடுக்கக்கூடிய ஒரு கைப்பிடி குங்குமமானது ஒரு நபராக இருந்தால் அவர் ஒரு கைப்பிடி மட்டும் போட வேண்டும். ஒரு குடும்பத்தில் நான்கு ஐந்து நபர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கும் இந்த பாதிப்புகள் இருந்தால் ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு கைப்பிடி குங்குமத்தை போட வேண்டும். அவ்வாறு போட்டு முடித்த பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய சட்டியை மதியம் பன்னிரண்டு மணி உச்சி வெயில் நேரம் உங்கள் வீட்டிற்கு முன்பாக முன்பாக வைக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக வீட்டின் முன்பாக மட்டுமே வைக்க வேண்டும். வைக்க வாய்ப்பு இல்லாத நபர்கள் மட்டும் வீட்டினுடைய மொட்டை மாடி அல்லது வீட்டினுடைய மேல் பகுதியில் மதிய நேரத்தில் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்றே கால் மணி வரைக்கும் வைத்துவிட்டு அதன் பிறகு அந்த மண் சட்டியை எடுத்து வந்து பத்திரப்படுத்தி வைத்து விடுங்கள். இதே மண் சட்டியை இரவு பத்து மணிக்கு மேல் யாரும் பார்க்காத ஒரு இடத்தில் வை நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பொருட்களின் மேல் சற்றே பெரிய அளவிலான கற்பூரத்தை, முன்பு சொன்னது போலவே ஒரு நபராக இருந்தால் ஒரு பெரிய கற்பூரம், பல நபர்களாக இருந்தால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கற்பூரம் என வைத்து அதை பற்ற வைத்து கற்பூரம் எரிந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய இரண்டு கைகளாலும் அந்த எரிந்து கொண்டிருக்கக்கூடிய கற்பூரத்தை முதலில் வணங்கிவிட்டு அதன் பிறகு ஒரு நபரோ அல்லது பல நபர்களோ ஐந்து கிராம் அளவிற்கான எடை கொண்ட மிளகு, வெள்ளை கடுகு, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் வெண்கடுகு என்று சொல்வார்கள், இந்த இரண்டையும் கைகளில் வைத்து உங்களுக்கு இதுவரை இருக்கக்கூடிய மாந்திரீக பிரச்சனைகள் இந்த நிமிடத்திலிருந்து தீர்ந்து போக வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு எரிந்து கொண்டிருக்கக்கூடிய கற்பூரம் அணையாமல் அதன் மீது இதை தூவிவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட வேண்டும். இது ஒரு நபராக இருந்தால் செய்துவிட்டு வந்துவிடுங்கள். நிறைய நபர்கள் இருக்கும் பொழுது ஒவ்வொருவரும் போட்டுவிட்டு அந்த இடத்தில் நிற்காமல் வந்துவிட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும். அங்கிருந்து வந்த பிறகு நீங்கள் சுத்தமாக குளித்துவிட்டுத்தான் வீட்டிற்குள் வர வேண்டும். இதை செய்த பதினோரு நாளிலிருந்து உங்களுக்கான நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்களே உணர முடியும். இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.